சும்மா ஒரு channel சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல வந்தது என்னை கவர்ந்த வரிகள். நான் படித்ததில் என்னை கவர்ந்த வரிகள். உங்களை உணராத இடங்களில் கொஞ்சம் ஒதுங்கியே நில்லுங்கள். எதையும் பொறுத்து கொள்ளும்போது நல்லவர்களாக தெரியும் நாம் எதிர்த்து கேள்வி கேட்கும்போது கெட்டவர்கள் ஆகிறோம். குறைகளை மட்டும் சுட்டிக்காட்டுவதை விட உற்சாகம் அளித்து பாருங்கள். முடியாது என்று சொல்பவர்கள் கூட முயற்சிக்க ஆசைப்படுவார்கள். பத்தோடு பதினொன்றாக இருப்பதை விட கெத்தோடு தனியாக இருப்பது மேல். சூழ்நிலை எதுவாயினும் உன்னை நம்பியவர்களை ஏமாற்றாதே. என்னை நம்பி கெட்டவர்கள் இதுவரை யாரும் இல்லை. நன்றியுள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்னு நான் பார்த்ததில்லை. ஆனால் நன்றி கெட்டவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்திருக்கேன் நிறைய என் வாழ்க்கையிலே. சிரமமான சூழ்நிலை என்பது வலிமையான மனிதனை உருவாக்கும். சிரமமான சூழ்நிலை என்பது வலிமையான மனிதனை உருவாக்கும். உண்மை முகத்தோடு வாழ்ந்துவிட்டு போ. அடுத்தவர் பார்வைக்காக முகமூடியை மாட்டிக்கொள்ளாதே. ஒரு முறை மாட்டிக்கொண்டு விட்டால் சாகும் வரை அதை கழற்றுவதற்கான சந்தர்ப்பம் வாய்க்காமலே போய்விடும். உண்மை ஒரு நாள் வெல்லும். இந்த உலகம் உன் பேர் சொல்லும். அன்று ஊரே போற்றும் மனிதன் நீயே நீயடா. சிலருக்கு நம்மை பிடிக்காமல் போவதற்கு காரணம் நம் குணம் சரியில்லை என்பதால் அல்ல, அவர்கள் குணத்திற்கு ஏற்றாற்போல் நாம் இல்லை என்பதால்தான். அடுத்து குயிலை பார்த்து மனிதன் சொன்னான், நீ மட்டும் கருப்பா இல்லைன்னா ரொம்ப நல்லா இருக்கும் என்று. கடலை பார்த்து கூறினான், உப்பு மட்டும் இல்லைன்னா உன் மதிப்பே தனி என்று. அடுத்து ரோஜாவை பார்த்து கூறினான், முட்கள் இல்லைனா நீ இன்னும் சிறப்பு என்று. இவை மூன்றும் சேர்ந்து கொண்டு மனிதனிடம் சொன்னது, குறைகளை மட்டுமே பார்க்கும் குணம் மட்டும் இல்லைன்னா நீ எங்கேயோ போயிருப்ப என்று. அடுத்து நியாயம் கூறுபவர் இரண்டு பக்க வாதத்தையும் கேட்டு சமநிலையோடு தீர்வு சொல்ல வேண்டும். ஒரு தலைபட்சமாக நியாயம் வழங்கினால் பாதிக்கப்பட்டவரின் பாவம் உங்களை வந்து சேரும். அடுத்து பிறருடைய குற்றம் காண்பவனுக்கு தன் குற்றங்களை காண நேரம் இருக்காது. பெரிய துன்பம் சிறிய துன்பங்களை மறக்கடிக்கின்றன.
மற்றவர்களை கீழே தள்ளிவிட்டு நீ மட்டும் ஏணியில் ஏறிவிட முடியாது. அடுத்து, தீக்குச்சியை தலைகீழாக பிடித்தாலும் தீ மேல் நோக்கி தான் எரியும். அதுபோல இருக்கும் நிலை தலைகீழாக மாறினாலும் நேர்மை தவறாமல் இருக்க வேண்டும். ஒழுக்கம் என்ற வாயிலை கடந்துதான் கௌரவம் என்ற கோயிலுக்கு போக முடியும். இதோ அடுத்து பாரதியாரின் வரிகள். உள்ளத்தில் நேர்மையும் தைரியமும் இருந்தால் நடக்கும் பாதையும் நேரானதாகவே இருக்கும். உள்ளத்தில் இன்பமும் சந்தோஷமும் இருந்தால் நாம் வாழும் வாழ்க்கை மிக அழகாயிருக்கும். கடந்து போக கற்றுக்கொள். மாயமான இவ்வுலகில் எல்லா காரியங்களுக்கும் நியாயங்கள் தேடிக்கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. நன்றி.